அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கன்னட மொழியின் தாய்மொழி தமிழ் மொழியே, தமிழிலிருந்தே கன்னடம் பிறந்தது என்று நடிகர் கமலஹாசன் அவர் கூறியதுக்கு கர்நாடகாவில் கடுமையான எதிர்வினைகளை ஆட்டிக் கொண்டிருக்காங்க. ஒரு நடிகர் எதிர்க்கிறாரு, கர்நாடகாவோட பிலிம் சேம்பர் எதுக்குது, கர்நாடகா இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கன்னட அமைப்பு எதுக்குது அப்படின்னா கூட இதை அப்படி கடந்து போயிடலாம். ஆனால் கர்நாடகாவுடைய முதலமைச்சர், காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் சித்தாராமையா, நாட்டினுடைய முதலமைச்சர் எதிர்க்கிறாரு. கர்நாடக மக்களுடைய உணர்வை கமலஹாசன் வந்து புண்படுத்திட்டாரு. அவர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் கர்நாடகா வந்து இந்த படம் வந்து ஓடாது அப்படின்னு ஒரு முதலமைச்சர் சொல்றாரு. கர்நாடகாவோட பாஜக தலைவர் விஜயேந்திரர் அவரு கமல் வந்து ஒட்டுமொத்தமான கர்நாடக மக்களுடைய மனதையும் புண்படுத்திட்டாரு, அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாரு. கர்நாடகா கூடிய ஒவ்வொரு அமைப்புகளும், அரசியல் கட்சிகள், எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, எல்லா கட்சிகளும் கமலுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. கூடுதலாக கர்நாடகாவுடைய நடிகர் சங்கமாக இருக்கக்கூடிய கன்னட பிலிம் சேம்பர் அவங்களும் ஒரு பக்கத்துக்கு அறிக்கை போட்டு கமலஹாசன் மன்னிப்பு கேட்கலன்னா இந்த படத்தை தடை செய்வோம் என்று, படம் வெளியிட முடியாது, படத்துக்கு தடை விதிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நடிகர் கமலஹாசன் அவர்கள்ட்ட நீங்க மன்னிப்பு கேட்கீங்களா? சீதாராமையா சொல்றாரு, எதிர்கட்சி சொல்லுது, பாஜக சொல்லுது, காங்கிரஸ் சொல்லுது, கன்னட பிலிம் சேம்பர் சொல்லுது, கன்னட அமைப்பு சொல்லுது, எல்லாரும் சொல்றாங்க, நீங்க மன்னிப்பு கேட்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது செருப்பை கழட்டி அடித்த மாதிரி பதில் சொல்லியிருக்காரு. அன்பு மன்னிப்பு கேட்காது. நான் பொய் சொன்னாதான் மன்னிப்பு கேட்கணும், நான் உண்மையை சொல்லியிருக்கிறேன், நான் நேசித்தேன். நீங்கள் வடநாட்டினுடைய பார்வையிலிருந்து பார்த்தால் நான் பேசியது உங்களுக்கு தவறாக தெரியும், நீங்கள் தென் குமரியில் நின்று பார்த்தால் நான் பேசியது சரி என்று புரியும். தென் மாநிலங்களை எல்லா மொழியும் நான் நேசிக்கிறேன் அடிப்படையில் நான் கன்னட மொழியை நேசிக்கிறேன். அந்த அடிப்படையில் தமிழிலிருந்து உருவானதான் கன்னடங்கிற கருத்தில் நான் வந்து உறுதியாக இருக்கிறேன். இதை நான் அரசியல் பேச விரும்பலை. அரசியல்வாதிகள் வந்து வரலாற்றில் தலையிடக்கூடாது. மொழியியல் ஆய்வறிஞர்கள், அகழாய்வு செய்யக்கூடியவர்கள் தான் இதை பேசணும் அப்படின்னு அவர் மரியாதையை அதை கடந்து போக தான் நினைக்கிறாரு. ஆனால் மீண்டும் மீண்டும் கன்னட அமைப்புகளும் கன்னட முதலமைச்சரும் கர்நாடகாவில் பாஜகவும் தொடர்ச்சியாக இதை அரசியலாக பண்ணுறாங்க. நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான சித்தாராமையா தமிழில் இருந்து உருவானது கிடையாது கன்னடம், கன்னடம் தனித்த வரலாறு கொண்டது, வரலாற்றை கமலஹாசன் படிக்கணுங்கிறாரு.
சித்தாராமையா வரலாற்று ஆய்வாளரா? சித்தாராமையாவுக்கு முதல்ல வரலாறு தெரியுமா? தமிழருடைய வரலாறு தெரியுமா? இல்லை கன்னடத்துடைய வரலாறு தெரியுமா? எந்த வரலாறு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு யாரு கேட்டுக்கணும்? தமிழ் மொழி குறித்து பெருமையோடு பேசி நாங்கள் தான் மொழிப்போரில் ஈடுபட்டு தமிழை காப்பாற்றணும், தமிழுக்கு ஒன்று நாங்கள் துடிப்போம் அப்படின்னு பேசக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் பேசிக்கணும்ல, இது வரைக்கும் வாயை கூட திறக்கல. இனம், மொழி, பண்பாடுன்னு பேசக்கூடிய, அதுவும் திராவிட அடையாளங்கள், நம்மளால we are all டிராவிடியன்ஸ்ன்றாங்க. அப்போ கர்நாடகாக்காரனும் திராவிடம் தான், ஆந்திராக்காரனும் திராவிடம் தான், கேரளாக்காரனும் திராவிடம் தான், தமிழனும் திராவிடம் தானே. ஒரு திராவிடனை இன்னொரு திராவிடன் கேசுறான், இது திராவிட மொழி குடும்பம்ன்றாங்க, திராவிட குடும்பம்ன்றாங்க. சரி, அந்த அடிப்படையாவது திராவிடங்கிற அடிப்படையாவது சித்தராமையா நீ அப்படி பேசாதீங்க, நாம் எல்லாமே திராவிடர்கள் தான், we are all Dravidian, we are Dravidian stock அப்படின்னு ஒரு ஸ்ட்ரோக் போட்டிருக்கலாம்ல. நாங்கள் திராவிடர்கள் இல்லை, நாம் தமிழர்கள் என்று சொன்னா, இல்லை இல்லை நாமெல்லாம் திராவிடர்கள் தான், திராவிட மொழி குடும்பம் என்று கால்டுவெல் போப்பே சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு கூட்டமே கிளம்பி வரும். முதலமைச்சர் வேண்டாம், இந்த சுவீர பாண்டியன், இந்த வீரமணி, கொளத்தூர் மணி, எத்தனையோ நிறைய இருப்பாங்க. ஒருத்தங்கூட சமூக வலைதளத்தில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒருத்தங்கூட கன்னட மொழி தமிழ் மொழியிலிருந்து தான் உருவானது, கன்னடத்திற்கும் தெலுங்குக்கும் மலையாளத்துக்கும் துளுவுக்கும் தாய்மொழி மூத்த மொழி தமிழ் மொழி தான். கமலஹாசன் சொன்ன கருத்தில் நாங்கள் முழுமையாக உடன்படுகிறோம், மன்னிப்பு கேட்க முடியாது, ஒரு மயிரும் கேட்க முடியாது அப்படின்னு ஒருத்தன் கூட பேசலை. எல்லாம் பொத்துக்கிட்டு இருக்கானுங்க. இதில் கன்னட பிலிம் சேம்பர், கர்நாடக நடிகர் சங்கம், கமல் வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா படத்தை ஓட முடியாதுன்னு சொல்லி அது சொல்லுது. இங்கே ஒரு நடிகர் சங்கம் இருக்கு, அவன் கன்னட நடிகர் சங்கம், அங்கே இருக்குது கேரளா நடிகர் சங்கம், இங்கே இருக்குது ஆந்திரா நடிகர் சங்கம், இங்கே இவனுங்க பெருந்தன்மைவாதிகள் இல்லையா, அதனால தென்னிந்திய நடிகர் சங்கம். பல முறை சொல்கிறேன், டேய் தமிழ்நாடு நடிகர் சங்கம்னு வைங்க, இல்லை தமிழ் நடிகர் சங்கம் வைங்கன்னு சொன்னால் தென்னிந்திய நடிகர் சங்கம் தாங்க வைப்போம். ஏன்னா எல்லாரும் கூடி கும்மி அடிக்கணும்ல, எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு லட்டு கொடுப்பாங்க, எல்லாரும் தின்றுவாங்க, ஆனால் நம்ம லட்டு மட்டும் உடைச்சி ஆள் ஆளுக்கு திம்பாங்க. அப்படிங்கிற மாதிரி தென்னிந்திய நடிகர் சங்கம் வச்சு தான் எல்லாம் கூடி கும்மி அடித்து கும்மாளம் போட முடியும் தமிழ்நாட்டில் வந்து. அதனால தென்னிந்திய நடிகர் சங்கம் ஒரு அறிக்கை விட்டுருக்கு. இந்த அறிக்கை விடுறதுக்கு விடாமலே இருந்திருக்கலாம். இந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்க, கமலுடைய புகழை தென்னிந்திய நடிகர் சங்கம் சொல்லி தான் தெரியணுமா? கமல் உலக அறியப்பட்ட ஒரு நடிகர். கலையில் அவரை அடித்துக் கொள்வதற்கு இந்தியாவில் இன்னைக்கு ஆள் கிடையாது, நடிப்பில் அவரை அடித்துக் கொள்வதற்கு ஆள் கிடையாது. இசை, நடனம், பாட்டு, கேமரா, எல்லா தொழில் இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி முதற்கொண்டு எல்லாத்தையும் கற்றுக்கொண்ட, கலைக்காக தன்னுடைய உடல், பொருள், ஆவி, பணம், பொருளாதாரம் எல்லாத்தையும் கொடுத்த ஒரு ஆகச்சிறந்த கலைஞன். அதில் எந்த மாற்றுக்கிறது இல்லை. அரசியலாக அவர் விமர்சிக்கலாம் ஒழிய அவருடைய நடிப்பையோ திரை பயணத்தையோ விமர்சிக்க முடியாது. அதுக்கான எந்த ஆளுமைத்தன்மையும் எவனுக்கும் கிடையாது. அவர் ஆகச்சிறந்த நடிகர், ஒரு கலைக்காக வாழக்கூடிய ஒரு மனிதன். அந்த மனிதனை புகழ்வது நேரமாக இது. அவர் பேசிய கருத்துக்கு வலு சேர்ப்பது போல கமல் பேசிய என்ன தவறு? தென்னிந்திய நடிகர் சங்கம் தமிழர்கள் தானே இருக்கீங்க, அப்ப சொல்லியிருக்கணும்ல, கமல் பேசியது தவறு இல்லை, நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க, அவர் வந்து பேசியது வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி உருவானதுன்னு ஒரு பேசல என்ன தவறுக்குன்னு வரலாற்றுப்பூர்வமாக எடுத்து போட்டிருக்கலாம்ல. ஏன் உங்கள் படம் கர்நாடகாவில் ஓடாதா? உங்கள் படம் கர்நாடகாவில் ஓடணும், வசூல் வாங்கணும், பணம் பார்க்கணும், நாளைக்கு கர்நாடகா நடிகர்களை கூப்பிடணும், நடிகைகளை கூப்பிடணும், ஆர்டிஸ்ட்டை கூப்பிடணும். அதனால் இங்கே நடிகர் சங்கத்துக்குள்ளேயும் பல கன்னடர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக நீங்கள் வந்து பூசி மொழி அறிக்கை இதில் கமலை ஆயுதமாக பயன்படுத்தி, கருவியாக பயன்படுத்தி சில பேர் வந்து சுய ஆதாயங்களுக்காக கன்னட தமிழ் பிரச்சனையை உருவாக்க பார்க்குறாங்க. யார் பார்க்குறா? கர்நாடகாவில் பார்க்குறான். இவங்க குற்றச்சாட்டு யாரை குற்றச்சாட்டுறாங்க? தென்னிந்திய நடிகர் சங்கம். நீங்கள் குற்றம் சாட்ட வேண்டியது கர்நாடகாவோட ஃபிலிம் சேம்பரை குற்றம் சாட்டணும். நேரடியாக அக்யூஸ் பண்ணதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஏன் கர்நாடகாவிலேருந்து உங்களுக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு பணம் எதுவும் வருதா? இல்லை கர்நாடகா வந்து இப்படி ரசிகர்கள் வந்து தமிழ்நாட்டு வந்து படம் பார்த்துட்டு போகிறான்னா, தமிழ் நடிகர்கள் படம் பார்க்குறான், தமிழ் ரசிகர்கள் படம் பார்க்குறான், தமிழ்நாட்டு பணம் தமிழ்நாட்டு தான் இருக்குது. இதை ஒரு நடிகனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, சரி, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த ஆதரவே வெளிப்படைத்தன்மையோடு தமிழில் இருந்து தான் கன்னட மொழி உருவானுச்சு, ஓராயிரம் ஆதாரம் இருக்குது. இப்போ கன்னட அமைப்புகளும் கர்நாடகக்கூடிய ஆர்டிஸ்டுகளும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழிலிருந்து கன்னடம் வரல, கன்னட மொழி உருவானது உண்மைதான், அது சமஸ்கிருதத்திலிருந்து உருவாச்சு. சமஸ்கிருதத்திலிருந்து உருவாச்சுன்னா எப்படி தமிழ் வார்த்தைகள் தமிழ் சொற்கள் கன்னடத்துக்குள்ள இருக்கு? அதாவது நீ ஒத்துக்கலனாலும் அதுதான் நெசம் அப்படிங்கிற மாதிரி பாலில் இருந்து பால் திரிஞ்சு அது தயிராக மாறுது, அதில் நிறைய தண்ணி ஊற்றி வச்சா அது பேர் மோர். ஆனால் அந்த மோரில் 10% தான் பாலுடைய இருக்கும், பால் இருக்கும், 90% நீர் இருக்கும். ஆனால் இப்போது நீர் பொருளா பால் பொருளா? இப்போ மோர் எப்படி பாலிலிருந்து உருவாக்கப்பட்ட பால் சார்ந்த பொருளோ, அப்படி கன்னட மொழி என்பது தமிழிலிருந்து பிரிஞ்ச ஒரு மொழி. அதில் சமஸ்கிருத மொழி இருக்கு. பாலாக தமிழும் தண்ணீராக சமஸ்கிருதமும் இருக்கு. இப்போ மோர் கதை தான் கன்னட கதை. நீ இப்போ அதை வந்து பால் பொருள்னு சொல்ல போறியா, தமிழ்லேருந்து வந்து சொல்ல போறியா, நீர் பொருள்னு சொல்ல போறியா? சமஸ்கிருதம் அதிகமாக இருக்கிறது, தமிழ் குறைவாக இருக்கிறது. ஆனால் எதிலிருந்து தெரிந்தது? பாலில் நீர் கலந்து அது தயிரில் நீர் கலந்து மோராக மாறுவது போல தமிழில் அதிக சமஸ்கிருத சொற்கள் கலந்து அது கன்னட மொழியாக மாறுது. அந்த கன்னட மொழியிலிருந்து தெலுங்கு மொழி திருப்பி உருவாகிறது. அதே போல் வந்து குறைந்தபட்ச சமஸ்கிருத மொழி கலந்து மலையாள மொழி உருவாகி. இதுதான் வரலாறு. இதை கால்டுவெல் போப் சொல்றாரு. கால்டுவெல் போப் சொன்னதுனால இந்த கூட்டம் இப்போ என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்களா, தமிழிலிருந்து தான் கன்னட மொழி உருவாச்சு அப்படின்னா நாம் எல்லாரும் திராவிடங்களை இப்பயாச்சும் ஒத்துக்கிறீங்களா? அப்போ திராவிடம்னு ஒன்று இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கால்டுவெல் போப்பு தெளிவாக சொல்கிறாரு. அது சொன்னதை எவனுமே புரிஞ்சுக்கல. அது சொல்லிட்டாருன்ட்டாங்க. வடநாட்டில் இருந்தவர்கள் எப்படி வடநாட்டில் இருந்தவர்கள் தென்னாட்டில் இருந்தவர்களை, வடபகுதியில் இருந்தவர்கள் தென்பகுதியில் இருந்தவர்களை திராவிடர்கள் என்று அழைத்தார்கள்.
அதாவது தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இந்த தென்பகுதியில் இருந்தவங்க அவங்கள திராவிடர்னு அழைக்கல. வடநாட்டுக்காரர்கள் இங்கே உள்ளவங்களை பார்த்து திராவிடர்னு அழைச்சிருக்காங்க. எவனோ ஒருத்தன் என்னை சப்பானின்னு கூப்பிட்றக்கா, என் பேர் சப்பானி கிடையாது, என் பேர் கோபாலகிருஷ்ணன் தான். அது மாதிரி அவன் அழைச்சான்னு தான் சொல்கிறாரு. அவன் எந்த பேரும் வச்சு அழைச்சிட்டு போகிறான், அவன் வாயில நுழையாமல் இருக்கும். தமிழருங்கிற பேரை கூட அவன் வாயில திராவிடன்னு கேட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து திருநெல்வேலின்னு வெள்ளைக்காரன் அழைச்சி விட்டு போன மாதிரி வடநாட்டுக்காரன் ஏதோ ஒரு சொல்ல சொல்லி அழைச்சிருக்கிறான். அதை வந்து திராவிடர்னு கெட்டியாக பிடிச்சிட்டாங்க. ஆனால் திராவிடம்னு ஒன்றும் கிடையவே கிடையாது. தமிழர்கள் தமிழ் தேசியம் பேசுகிறோம், நம்ம ஒரு தனித்த தேசியனம். கர்நாடகா கன்னட தேசியம் பேசுது, அதுக்கு ஒரு தனித்த தேசியனம். கேரளா ஒரு தேசியம் பேசுது, அது மலையாள தேசியம். ஆந்திரா ஒரு தேசியம் பேசுது, அது தெலுங்கு தேசியம். அவ்வளோதான். ஒவ்வொருவும் தனித்தனி தேசியனாக பிரிஞ்சுட்டாங்க. தமிழர்கள் தான் இவங்க எல்லாருக்குமான மூத்த தேசியனம், மூத்த மொழி. இதை ஏற்றுக்கொள்வதற்கு கன்னடர்களுக்கு என்ன சொல்கிறது, ஏற்றுக்கொள்கிற மனசு இல்லை. தமிழர்களை தமிழ்லேருந்து நாம் வந்துச்சுன்னு எப்படி சொல்கிறது? ஏன்னா கர்நாடகாவில் தமிழர்களை அடிக்கிறோம், தமிழர்னாலே இழிவாக பார்க்குறோம், தமிழர்னாலே கூலின்னு பார்க்குறோம், தமிழனா அசிங்கமாக பார்க்குறோம். அதனால் தமிழ்லேருந்து நம்ம மொழி வந்துச்சுன்னு ஏற்றுக்கொள்ள முடியாமல் நாங்கள் சான்ஸ்கிரிட்லேருந்து பிறந்தோம். சான்ஸ்கிரிட்லேருந்து பிறந்தோன்னு சொல்லும் போது எனக்கு கும்முன்னு இருக்கும்ல. சில பேருக்கு வந்து அதான் அப்பா வந்து அழகா இல்லைன்னா அப்பா பேரை மறைக்கிற மாதிரி தான். அது வந்து என் தமிழ்லேருந்து பிறந்துன்னு சொல்லி அழகா இல்லாமல் சமஸ்கிருதம் சொன்னால் ஒரு பெருமையாக இருக்கும். வடநாடு முழுக்க நமக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும், இந்தியா முழுக்க ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். இது வந்து ஒரு சான்ஸ்கிரிட் தான் நாங்கள் பிறந்தோம் அப்படின்னு பெருமை பீத்துறதுக்காக கன்னடர்கள் சொல்கிறாலே ஒழிய வரலாற்றை முழுமையாக ஆராய்ந்து கன்னடர்கள், குறிப்பாக சீதாராமையா படித்தா தெரியும். சமீபத்தில் கூட தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், தமிழுக்கு ஒன்றென்றால் நாங்கள் உயிரையும் கொடுப்போம். இப்போ தமிழுக்கு ஒன்று வந்திருக்க, உயிரை கொடுக்கணும், கொஞ்சம் மயிரையாவது கொடுங்களேன். கர்நாடகாவில் கன்னட முதலமைச்சர் சொல்றாரு, மன்னிப்பு கேட்க சொல்றாரு, உன்னுடைய நாட்டினுடைய கலைஞரை, உன் கூட்டணி கட்சியுடைய தலைவனை, உன்னுடைய கட்சியிலிருந்து எம்பியா இருக்கிற ஒருவரை ஒரு கருத்து கூட பதிவு பண்ணல. ஏன் அப்படி என்ன உங்களுக்கு கர்நாடகா மேல பற்று? கர்நாடகா மேல பற்றா இல்லை தமிழ் மேல வெறுப்பா? ஒன்றும் புரியல. தமிழ் மேலே உண்மையிலே பாசம் இருக்கும் அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்தி இந்திக்கு எதிராக இந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்றீங்க, இந்தி இம்போசிஷன் சொல்றீங்க. உன் தமிழ் மொழியை இழிவுபடுத்துவது போல அவன் தொடர்ச்சியாக பண்றான், தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தை கூட குறைந்தபட்சம் நம்மளுடைய பெருமையை, நீங்கள் கன்னடத்தை இழிவுபடுத்த வேண்டாம், கர்நாடகா மக்கள் இழிவுபடுத்த வேண்டாம், சீதாராமையா கூட பதில் சொல்ல வேண்டாம். தமிழ் மொழி தான் மூத்த மொழி அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஹேஷ்டாக் போட்டு ஒரு ட்வீட் போடுறதுக்கு எது தடுக்கிறது? நீங்கள் காங்கிரஸ் ஆட்சி செய்கிறது உங்கள் கூட்டணி ஆட்சி, கூட்டு பேச முடியாதா ஒரு ஒத்த ஃபோனில்? அதுவும் தக் லைஃப் வந்து ரெட் ஜெயண்ட் தான் ரிலீஸ் பண்ணுது. ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணுற படத்தை கர்நாடகாவில் தடை பண்ணதுல கூப்பிட்டு கூட உங்களால் பேச முடியாது இல்லையா? இப்போ நம்ம படத்தை விடுங்க, அந்த படம் தடை பண்ணால் கர்நாடகாவில் தக் லைஃப் படம் இந்த முறை தடை செய்யப்பட்டால், அதுவும் தமிழ் மொழி சர்ச்சை குறித்து தடை செய்யப்பட்டால் இனி தமிழ்நாட்டில் ஒரு கன்னட படம் ஓடாது என்று நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை சீமான் அறிவிச்சிருக்கார். அந்த தெம்பு, அந்த துணிவு, அந்த திராணி திமுக கூட்டத்துக்கு இருக்கா? என்ன, நாங்கள் மொழியை வச்சு ஆட்சிக்கு வந்தோம், மொழி எங்களால் தான் காப்பாற்றப்படுது, தமிழுக்கு ஒன்றென்றால் நாங்கள் உயிரையும் கொடுப்போம் அப்படின்னு பேசுகிற இந்த கும்பல் இதை சொல்வதற்கு திராணி இருக்க ஒருத்தருக்கு மட்டும் தான் இருக்குது. இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சி வந்து வேணுமா வேண்டாமா, அது வெல்லுமா வெல்லாதாங்களை தாண்டி தமிழ் மொழிக்காக, பண்பாட்டுக்காக, கலாச்சாரத்திற்காக, இது போன்ற சிக்கலுக்காக நாம் தமிழர் கட்சி இங்கே தேவைப்படுது. அது கட்சி ஆட்சியை பிடிக்குமான்னு பல பேர் கேட்கிறான். அது தேவையா தேவைன்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சி தேவை என்பதை காலம் உணர்த்துகிறது. இப்போ ஒரு தலைவன் இல்லையே, கமலுக்கு ஆதரவாக களத்தில் நின்று கமல் பேசியது சத்தியத்தின் சத்தியம், அது உண்மையின் உண்மை, தமிழிலிருந்து தான் எல்லா மொழிகளும் உருவானது என்று ஆணித்தரமாக வரலாற்று பூர்வமாக ஆதாரத்தோடு அண்ணன் சீமான் பேசுறாரு. நீங்க ஆதாரத்தோட பேச வேண்டாம், ஆணித்தரமாக பேச வேண்டாம். ஒரு வார்த்தை கூட பேச முடியலன்னா அப்போ நீங்க எல்லாம் யார் முதல்ல? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கேரளாவில் வந்து தக் லைஃப் படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு நடிகர் கமலஹாசன் போறாரு, த்ரிஷா எல்லாரும் போறாங்க. அங்கே இந்த கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்பீங்களா அப்படின்னு உடனே அவர் சொல்றாரு, மன்னிப்பு கேட்கீங்களான்னு சொன்னதுக்கு 5 நிமிஷம் பேசியிருக்காரு கமலஹாசன். கடைசி வரைக்கும் மன்னிப்பை பற்றி பேசவே இல்லை. ஒருவேளை மன்னிப்பு கேட்பீங்களான்னு கேட்ட கேள்விக்கே 5 நிமிஷம் விளக்கம் கொடுத்துருக்காரு. அது கடைசி வரைக்கும் அவன் கேட்ட கேள்விக்கு பதில் வரல, அவர் வேற மாதிரி பேசி விட்டாரு. மன்னிப்பே கமலஹாசன் கேட்டாலும் அவர் மன்னிப்பு தான் கேட்டாருன்னு புரியறதுக்கு கர்நாடகாரனுக்கு 15 வருஷம் ஆகும். ஒரு யுகமே கடந்து முடிஞ்சிடும். டே, அவர் அன்பே சிவம் படமே எங்களுக்கு இப்போ தான் புரிஞ்சிருக்கு. மகாநதியை இப்போ தான் வந்து டீகோட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. விருமாண்டியே உட்காந்து இப்போ தான் ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. அவர் 50 வருஷத்துக்கு அட்வான்ஸாக போய்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் நீ மன்னிப்பு கேட்டனா அவர் மன்னிப்பு கேட்டாரா இல்லையான்னு உனக்கு புரியவே புரியாது. அப்படி ஒரு குழப்பி விட்டுட்டு ஒட்டுமொத்தமான கர்நாடகாரனும் மண்டையில் பிச்சுக்கிட்டு திரிவீங்க. அந்த அளவுக்கு பேசிட்டு போயிடுவாப்புல. அதனால தான் இங்கிருந்து அவர் பண்ணது பத்தாதுன்னு சொல்லி ராஜ்யசபாக்கு அவர் அனுப்புறதுக்கு முக்கியமான காரணமே வடநாட்டுக்காரனை பூரா மண்டையை பிச்சுட்டு வாங்க ராஜா, போய் ஏதாவது குழப்பி விட்டு வாங்கன்னு அவர் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. அதனால் அவர்கிட்டலாம் நீங்கள் மன்னிப்பு கேட்டு எதிர்பார்க்காதீங்க, அது வராது, வந்தாலும் உங்களுக்கு புரியாது.
Saattai எடுத்து நாட்டை திருத்து.